வந்திருக்கக்கூடிய குழுக்களில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய 30 நபர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்க நடந்து கொண்டிருக்கின்றோம். யாராவது வந்து உங்க சிறப்பு பரிசு பதிவு பண்ணா பதிவு பண்ணிக்கிறீங்க. தயவு செய்து கொஞ்சம் அமைதிக்காருங்க. கஜ கஜ கத்தாதீங்க, அமைதிக்காருங்க.
3 மாசம் 2 டோக்கன் 6 டோக்கன் காலி ஆயிடுச்சு. இந்த 4ஆம் மாசம்.
Lotus குழுமத்தினுடைய அதிர்ஷ்ட மலை திட்டம் 2024 பணம், நகை மற்றும் பர்னிச்சருக்கான குழுக்கள் நான்காவது மாத குழுக்கள் நடைபெறுகின்றது. நான்காவது மாத குழுக்களிலே இரண்டு நபர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. முதலாவதாக தரக்கூடிய ஒரு நபருக்கு 20,000 ரூபாய் ரொக்கமும், இரண்டாவதாக தரக்கூடிய ஒரு நபருக்கு 25,000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவிக்கிறோம். வந்து யாரும் சிறப்பு பரிசு பதிவுனா பதிவு பண்ணிக்கிறீங்க. சிறப்பு பரிசுக்கான குழுக்கள் தற்போது நடைபெறுகிறது. தயவு செய்து கொஞ்சம் அமைதிக்காருங்க. யாரும் கொஞ்சம் ரொம்ப எல்லாரும் பேசினா ஒண்ணுமே கேட்காது. கொஞ்சம் அமைதிக்காருங்க. வந்து யாரும் சிறப்பு பரிசு பதிவு பண்ணா பதிவு பண்ணிக்கிறங்க.
சீனி தரல சொல்ல எழுத மாட்டேன்.
எப்படி மணியனே நிக்கும் நீ புடிச்சுக்க.
ஆ மேலே வாங்க.
சிறப்பு பரிசு பதிவு பண்ணா சீக்கிரம் பதிவு பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணுப்பா.
மணியனே.
குழுக்களில் கலந்து கொண்டிருக்கின்ற 30 நபர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்க இருக்கின்றோம். அதற்கான குழுக்கள் தற்போது நடைபெற இருக்கின்றது.
சும்மா இருக்கா? தங்கைகளோட ஒன்னு எடுக்கணும்.
இப்ப ஒவ்வொரு டோக்கன். தற்பொழுது Lotus நிறுவனத்துடைய நான்காவது மாத குழுக்களுக்கான சிறப்பு பரிசுக்கான குழுக்கள் நடைபெறுகின்றது.
ஒரே ஒரு டோக்கன் எடு. ஒன்னு அடி, கையை விட்டு.
ஒரு டோக்கன் எடுப்பா.
ஒன்னு அடி, கையை விட்டு. ஒன்னு அடி, ஒன்னு அடி. குடு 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 குடு.
நம்பர் 360, 360, நம்பர் 360. 1 5 10 10 எடுக்கணும்.
ஒன்னு அடி, பார்க்க கூடாது, பார்க்க கூடாது.
பார்க்காம வர்றா.
எடு
டேய், பார்க்காம டேய்.
எடு, ஒன்னு எடு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
விட்டு நீ
நம்பர் 24, 24, நம்பர் 24. அடுக்குங்க. ஒன்னு எடுப்பா, ஒன்னு எடுப்பா. நம்பர் 383, 383, 383, 383.
போ பின்னாடி. என்னடா இங்க வரைக்க வரைக்க நில்லு.
நம்பர் 141, 141, 141, 141. நம்பர் 102, 102, நம்பர் 102, 102.
முன்னாடி ஒன்னு அடி, பார்க்க கூடாது, பார்க்காம ரெடி ரெடி. அவன் பார்க்கட்டும்டா. அஞ்சு கூட கொடு.
நம்பர் 149, 149. நம்பர் 119, 119, நம்பர் 119. நம்பர் 158, 158. உட்காரு, உட்காரு.
ஏய், நீ உட்கார் பேசாம.
கொடுக்காதுன்னு அதுக்கப்புறம் பரிசு வச்சு வந்து வாங்கிக்கிறேன்.
அப்புறம் வாங்கணும், இப்பெல்லாம் வாங்க முடியாது.
நம்பர் 178, 178. நம்பர் 26, 26. 10 டோக்கன் மேல அடுக்காதீங்க. 10க்கு அப்புறம் 11 இருக்கு. கீழே வாங்க.
கீழே வாங்க.
நம்பர் 137, 137. நம்பர் 124, 124.
நம்பர் 4, 4, நம்பர் 4.
எடுப்பானா? ஒன்று எடு, ஒன்று எடு, ஒன்று எடு. Very good, எடு எடு, வெரி குட்.
நம்பர் 157, நம்பர் 157, 157. நம்பர் 100, 100, நம்பர் 100. Number 94, number 94. Number 188, 188, number 188.
ஒன்று எடுத்துட்டு உங்க ஐயா கிட்ட பாரு.
நம்பர் 40, 40, நம்பர் 40. Number 73, 73, number 73.
நம்புறடா.
Number 58, 58, number 58.
ஏன் கிடைக்கிறான்னு தெரியல.
நம்பர் 19, 19, நம்பர் 19.
வைங்க வைங்க வைங்க, நீங்க வைங்க.
நம்பர் 9, 9, நம்பர் 9, 9. நம்பர் 371, 371, நம்பர் 371. நம்பர் 125, 125, நம்பர் 125.
எடு ஒண்ணு. ஏன் பார்த்து எடுறா, ஒண்ணு எடுத்துடுறா. Right, okay, very good.
Number 138, 138, number 138. Number 194, 194, number 194. Number 115, number 115, 1115, 115, 115. Number 129, 129, number 129.
நீங்க ரெடியா இருக்கீங்க. எடு எடு, ஒண்ணு எடு.
கடைசி ரெண்டு.
ரைட், நீ எடுத்துக்கியா?
நம்பர் 369, 369, 369.
ஒன்னோட
30வது நம்பர்.
கடைசி நம்பர்.
ரெண்டே பேரோட கொஞ்சம் பெரிய பசங்க. நம்பர் 133, 133, நம்பர் 133. சிறப்பு பரிசு பெற்றவங்களா டோக்கனை கையில வச்சுருங்க. நான் கூப்பிட்ட அப்புறம் கொஞ்சம் கடைசியா வாங்கிருங்க. அப்படி இல்லைன்னா கடைசியா வந்து வாங்கிருங்க. நான் கூப்பிடல வழியில கடைசியா வந்து வாங்கிருங்க. தற்பொழுது Lotus குழுமத்தின் சார்பாக
59 தான்.
நடக்கக்கூடிய அதிர்ஷ்ட பணம் எடுத்தது நான்காவது மாத குழுக்கள் நடைபெறுகின்றது. நான்காவது மாத குழுக்களிலே தலா இரு நபர்களுக்கு பரிசு வழங்க இருக்கின்றோம். முதலில் தேர்ந்தக்கூடிய நபருக்கு 20,000 ரூபாய் ரொக்கமும், இரண்டாவது இருக்கக்கூடிய நபருக்கு 20,000 ரொக்கம் வழங்கப்படுகின்றது என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எப்படி நின்றாங்க? சும்மா இல்லப்பா. நிக்கிறவனா என்ன ஏத்தம் நீங்க கூட்டம்
யாருக்காவது சந்தேகம் இருந்தா செக் பண்ணிக்கிறங்க. டோக்கன் நம்பர் எல்லாம் நம்ம போய் அடிக்கிறோம். யாருக்காவது சந்தேகம் இருந்தா செக் பண்ணிக்கிறங்க. தற்பொழுது நான்காவது மாத குழுக்கள் நடைபெற இருக்கின்றது. முதலில் தேரக்கூடிய ஒரு நபருக்கு 20,000 ரூபாய் ரொக்கமும், இரண்டாவது கூடிய ஒரு நபருக்கு 25,000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படுவதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நின்றாங்கன்னு சொல்லல. அங்கே நெல்லு.
தற்பொழுது Lotus குழுமத்தினுடைய 2024 பணமழை திட்டத்துடைய நான்காவது மாத குழுக்கள் நடைபெற இருக்கின்றது. நான்காவது மாத குழுக்களில் இரு நபர்களுக்கு பரிசு வழங்கப்பட இருக்கின்றது. முதலாவது இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு 20,000 ரொக்கமும், இரண்டாவது இருக்கக்கூடிய நபருக்கு 25,000 வழங்கப்படுகிறது. தற்பொழுது 20,000 பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி யார் என்பதை முதலில் பார்ப்போம். 20,000 ரூபாய் ரொக்க பரிசு பெறக்கூடிய நபர் யார் என்பதை பார்ப்போம். நம்பர் 413, 413, நம்பர் 413, நம்பர் 413, 413. 20,000 ரூபாய் பரிசு பெற்ற நபர் நம்பர் 413. போதும், வெயிட் பண்ணுங்க.
நம்பர் 413 பிரியா மானாமதுரை. ரம்யா, சாரி, ரம்யா மானாமதுரை. அடுத்தபடியாக 27 பரிசு பெறும் நபர் நம்பர் 928, 928, 928. 928 கருப்பு திருச்சி. 26 ரூபாய் பரிசு பெற்ற நபர் 928 கருப்பு திருச்சி.
பரிசு
413 ரம்யாவா? 413 நம்பர் 20,000 ரூபாய் பரிசு பெற்ற நபர் ரம்யா மானாமதுரை. 928 26 ரூபாய் பரிசு பெற்ற நபர் கருப்பு திருச்சி. பரிசு பெற்ற இருவருக்கும் எங்கள் Lotus குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவிக்கிறோம். அடுத்தபடியாக சிறப்பு பரிசு பெற்றவங்க நாங்கள் டோக்கன் நம்பர் சொல்லும்போது உடனே வாங்கிக்கிறோங்க, அப்படி இல்லை கடைசி வந்து வாங்கிக்கோங்க தயவுசெய்து. நம்பர் 360, நம்பர் 360. வாழ்த்துக்கள். சொல்லுப்பா சொல்லுப்பா. நம்பர் 24, நம்பர் 24. வாழ்த்துக்கள். 383, நம்பர் 383. வாழ்த்துக்கள். அடுத்து 141, நம்பர் 141. வாழ்த்துக்கள். நம்பர் 102, 102. இரண்டு பரிசு பெற்றவருக்கு வாழ்த்துக்கள். 149, நம்பர் 149. அடுத்து 119. இது 194, 194, 119. 119. வாழ்த்துக்கள் பாப்பா. 158. வாழ்த்துக்கள் பாப்பா. 178, நம்பர் 178. வாழ்த்துக்கள் பாப்பா. 26, நம்பர் 26, நம்பர் 26.
நம்பர் 137. வாழ்த்துக்கள் தம்பி. நம்பர் 124.
நம்புறேன்டா.
வாழ்த்துக்கள்.
ஏய், நம்புறேங்க.
நம்பர் 4. 4 தம்பி வாழ்த்துக்கள். நம்பர் 157. நம்பர் 157. வாழ்த்துக்கள் தம்பி. நம்பர் 100. நம்பர் 100. வாழ்த்துக்கள் பாப்பா. நம்பர் 94.
என்ன நம்பர் சொல்லுங்க.
வாழ்த்துக்கள். 188. 188. வாழ்த்துக்கள். நம்பர் 40.
ஹலோ, எங்கே இருக்கீங்க?
தம்பி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
எங்கே?
73. நம்பர் 73.
நேராக நேராக கல்லல் ரோட்டுக்கு வந்துடுங்க.
வாழ்த்துக்கள் பாப்பா.
ஆ, கல்லல் வந்துட்டு கூப்பிடுங்க. கல்லல் ரோட்டுக்கு வந்துட்டு கூப்பிடுங்க.
நம்பர் 58. வாழ்த்துக்கள். நம்பர் 19. வாழ்த்துக்கள் தம்பி. நம்பர் 9. வாழ்த்துக்கள். நம்பர் 171. 371. 371. வாழ்த்துக்கள் பாப்பா. 125.
இங்க நம்பர் கொஞ்சம் தொலைச்சி தான் நமக்கு.
என்ன வாழ்த்துக்கள்.
நூத்தி
138. வாழ்த்துக்கள்.
சீட்டு இல்லைன்னா எப்படி வாங்குவோம்?
194.
எங்கே விட, எங்கே விட?
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் பாப்பா, வாழ்த்துக்கள். 115. நம்பர் 115. அடுத்து 129. தம்பி வாழ்த்துக்கள். 133. நம்பர் 133. குழுக்களில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் லோட்டஸ் குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை வாழ்த்து தெரிவிக்கிறோம். பரிசு பெற்ற 2 நபர்களுக்கும் சிறப்பு பரிசு பெற்ற 30 நபர்களுக்கும் எங்கள் லோட்டஸ் குழுமம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றியை தெரிவிக்கிறோம்.
சரி, உள்ள எடுத்து வைங்க. ஆமா, அப்புறம் நம்ம இவ்வளோ நேரம் பழக்கம் இருக்கு.
அது நீங்க எடுத்துட்டு போக வேற யாரு?
விழுந்திருக்கு பாப்பா.